ஹாய் அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Moonstyle boutique. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பியூட்டிஃபுல்லான அட்டிகை கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததில்ல, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். உங்களுக்கு நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு பியூட்டிஃபுல்லான அட்டிகை மாடல் தான் உங்களுக்கு. இதில் எந்த உருவமும் கிடையாது. ஸோ யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு four ninety nine plus shipping வரும். ஸோ உங்களுக்கு இது வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. And next and one more சூப்பரான ரெண்டு அன்னம் இருக்கிற இந்த அட்டிகை மாடல் பார்த்தீங்கன்னா டிட்டாச்சபிள் தான் உங்களுக்கு. ஸோ டாலர் தனியாக நீங்கள் எடுக்கலாம். உங்களுக்கு பேக் செயினும் அட்டாச் பண்ணியே கொடுத்துருப்போம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் உங்களுக்கு வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க. அண்ட் நெக்ஸ்ட் அண்ட் சூப்பரான ஒரு க்ரீன் அட்டிகை மாடல் தான் உங்களுக்கு. சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ் பட்டனில் இருக்கிற இந்த செயின் வரும். பேக்கில் உங்களுக்கு அட்டாச் பண்ணி கொடுத்துருப்பாங்க. பேக் செயின் அட்டாச் பண்ணினால உங்களுக்கு வந்து லென்த் ப்ராப்ளம் கண்டிப்பாக வராது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு four ninety nine plus shipping வரும். வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஆர்டர் என்கொயரி பண்ணிக்கோங்க. அண்ட் சூப்பரான இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற இந்த அட்டிகை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ரொம்ப அழகாக இருக்கும் உங்களுக்கு. பேர்ல் ஃபினிஷிங் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. சைடில் உங்களுக்கு எஸ் பட்டன் மாடல் கொடுத்துருக்காங்க. அண்ட் சூப்பரான இந்த ஒயிட் கலர் அட்டிகை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் சைடில் செயின் அட்டாச் பண்ணி தான் உங்களுக்கு வரும். செவன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ரொம்ப அழகான சைடில் பார்த்தீங்கன்னா மோப் வந்து கோல்டு பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. சென்டரில் வந்து ஒயிட் ஸ்டோன் இருக்கும் உங்களுக்கு. ஃபுல் ஒயிட் ஸ்டோன் உங்களுக்கு. இதோட price seven fifty plus shipping. And ரொம்ப பியூட்டிஃபுல்லான இந்த சிம்பிள் அண்ட் நீட் அட்டிகை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் தான் வரும். நம்மளோடது எல்லாமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஸோ கேஷ் ஆன் டெலிவரி டெலிவரி கிடையாது. ஸோ உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு டூ டேஸ்க்குள்ளே ரிசீவ் ஆகிடும். அதர் ஸ்டேட் ஃபோர் டு five டேஸ்க்குள்ளே ரிசீவ் ஆகும். அண்ட் இதில் இது மல்டி கலர், இதில் ஒயிட் கலரும் அவைலபிள் இருக்குது. அண்ட் சேம் திங் இதுவும் த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். உங்களுக்கு இதில் எது வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் என்கொயரி பண்ணிவிட்டு நீங்கள் பேமெண்ட் அனுப்பிடுங்க. Three fifty plus shipping. And சூப்பரான எலகண்ட்டான இந்த ஸ்டார் ஸ்டார் மாடல்னு சொல்லலாம், எல்லா ஃப்ளவர் பேட்டர்ன் சொல்லலாம். இந்த நெக்லஸ் மாடல் இருக்கிற அட்டிகை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ரொம்ப அழகாக மல்டி கலர் தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ நீங்கள் இதுக்கு ஸ்டட்டு வேணாலும் மேட்ச் பண்ணி வச்சிரு போட்டுக்கலாம். இல்லை இது மட்டும் போட்டாலும் ரொம்ப அழகாக இருக்கும். இதோட price seven fifty plus shipping வரும். பேக்கில் செயின் அட்டாச் பண்ணி தான் கொடுத்துருப்போம். ஸோ நல்லா லென்த்தியாகவும் உங்களுக்கு வரும். ஷார்ட் வேணாலும் நீங்கள் ஷார்ட் பண்ணிக்கலாம். அண்ட் ஒன் மோர் சூப்பரான இந்த மேங்கோ டிசைனில் இருக்கிற எந்த நெக் நெக்லஸ் மாடல் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான மல்டி கலர் இருக்கிறது, ரூபி வித் க்ரீன் கலர். இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சிக்ஸ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங். பேக்கில் செயின் அட்டாச் பண்ணியே கொடுத்துருவோம். ரொம்ப அழகான யூனிக் கலர்ஸ் காம்பினேஷன்ஸ் இது. இது உங்களுக்கு வேணுனாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. ஸோ உடனுக்குடனே நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. அண்ட் எப்போ ரீஸ்டாக் பண்ணாலும் சேல் ஆகிற இந்த ரெகுலர் அட்டிகை வந்து உங்களுக்கு த்ரீ நைன்ட்டி நைன்.
Three ninety nine plus shipping வரும். உங்களுக்கு இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் ஆர்டர் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு ரொம்ப கழுத்து ஒட்டி ஸ்டிஃபாக இருக்கிற மாடல் பிடிக்காது இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்காக இது three ninety nine plus shipping வரும். செயின் மாடல் இருக்கும். இந்த சேம் டைம் உங்களுக்கு அட்டிகாவும் நீங்கள் நல்லா டைட் பண்ணி யூஸ் பண்ணும்போது அட்டிகா மாடல் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு three ninety nine plus shipping வரும். நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கிற இந்த செயின் மாடல் தான் உங்களுக்கு இது. உள்ளே வந்து லக்ஷ்மி தேவி இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு இந்த செயின் மாடல் பிடிச்சிருக்கோ அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நியூ இயர்க்காகவும் ஆஸ் வெல் பொங்கலுக்காகவும் நிறைய ஆஃபர்ஸ் அப்டேட் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நம்மளோட சேனலை மிஸ் பண்ணிடாங்க. Thank you.